ரெண்டு லட்சம் தமிழர்களை கொன்ற பாவத்துக்காக யார் மத்தியில வந்தாலும் தமிழனைத்தான் பிரதமராக உட்கார வைப்போம். தமிழர்களை மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நான் விட மாட்டேன். ஒரு வேலைக்காரனாக ஒரு வேலைக்காரனாக என்னை நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள்.
நாம் தமிழர், நாமே தமிழன், தமிழ் மண்ணை தமிழனை ஆள வேண்டும் என்கின்ற மாபெரும் சித்தாந்தம் இதோ புறத்தார்கள் என்று கேட்டு இதோ அண்ணன் மன்சூர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அன்பு உறவு
அடிமைப்பட்டு அடிமைப்பட்டு இந்த தேசம் அடிமைத்தன இளநிலை முதுநிலை, அதாவது B A, M A, M S C, M Ed அப்படி படித்த குழு களம் இறங்கியிருக்கிறது. பெண்களுக்கு
நம்ம இயக்கத்துல சாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது, தமிழன் என்கின்ற ஒரே உணர்வு தான். எந்த விதமான தம்பி லெப்ட்ல போட்டுக்க வண்டியை, வண்டிக்கு பின்னாடி இருக்க வண்டிகளுக்கு இடைஞ்சல் பண்ணாத, லெப்ட்ல இறங்கி போடு, லெப்ட்ல இறங்கி போடு. மண்ணை நேசிக்கின்றார். பாருங்க, ஒரு ஒரு தொழிலாளிக்கு அவருடைய சூக்கு வந்து தொடச்சு கொடுத்து கொண்டிருக்கிறாருங்க. மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு தந்து அமோகமான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள்.
மாற்றத்திற்கான சின்னம் விவசாய.
அவர்கள் உங்கள் சின்னமா விவசாயி சின்னம், விவசாயி சின்னத்திலே வாக்குகளை தந்து நாம்
இந்த சிந்தனைகளுக்கு தான் இப்ப இந்த நாடு அடிமையா.
மானத்தோட, வீரத்தோட, தன்மானத்தோட எங்களை ஏற்று தனியாக நிற்க எந்த திராவிட தேசிய கட்சிகளுக்கும் தில்லு இல்லை.
ஏங்க நீங்கள் எடுத்துட்டு இருக்கேன், ஊடல விட்டுட்டு இருக்கீங்க.
இவங்க ஆட்சியாளர்களுக்கான அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கான ஆட்சி கூடாது, மக்களுக்கான ஆட்சி நாம் தமிழர் தான். சொத்து சொத்துன்னு ஆயிரம் தலைமுறைக்கு சேர்த்து என்னத்துக்கு? இந்த தலைமுறைக்கு தண்ணி இல்லை, என்ன பண்ணுவீங்க? கேட்டாங்க, என்ன வந்தால் நல்லது செய்வீங்களான்னாங்க பல பாட்டி. நான் சொன்னேன், நான் நல்லதெல்லாம் செய்வேன், நான் கெட்டதெல்லாம் செய்வேன். நான் சினிமாவில் கெட்டதான் பண்ணியிருக்கேன், கெட்டதான் பண்ணுவேன். ஏன்னா நல்லது பண்ணேன்னு சொல்ல, நல்லது பண்ணுவேன்னு சொன்ன நரேந்திர மோடி நல்ல எடப்பாடி பண்ணுவேன். எல்லாம் கேவலமான ஈனப்பிறவிகள் சாகடிச்சு மக்களை வரி வரின்னு போட்டு பலமுனை தாக்குதல் பண்ணி கொண்டு குஜராத்தி பணியாக்கள் காலடியில் கூட்டுறான்.
அண்ணன் மன்சூர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அன்பு உறவு.
தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சமூக பலமுடன் இந்த தமிழ் நாம் தமிழர்.